அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி மூன்று, புத்தகம் ஐந்து. சுருக்க உரை ரெ விஜயலெட்சுமி. அன்பின் வணக்கம். நான் உங்கள் ரெ விஜயலெட்சுமி. போரும் வாழ்வும் அல்லது போரும் அமைதியும், war and peace, Leo Tolstoy எழுதின நாவலுடைய எல்லா அத்தியாயங்களும் தொடர்ந்து நம்ம ஆடியோ கேட்குறோம். பிறகு அந்த ஆடியோவுக்கு பிறகு ஒரு ஒரு புத்தகத்துக்குமா ஒரு சின்ன ஒரு சம்மரி மாதிரி கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா? இப்போ அந்த வரிசையில் பாகம் மூன்று புத்தகம் ஐந்து. இது வந்து leo tolstoy எழுதின புத்தகத்தில் புத்தகம் பதினைந்து, புக் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கதையினுடைய இறுதி புத்தகம். இதில் இதோடைய முதல் சம்மரி நம்ம பார்க்கலாம். இதற்கு பிறகு பின்னுரைகள் இருக்குது, அதை பிறகு பார்க்கலாம். இதை இந்த புத்தகத்தை மட்டுமே ரொம்ப சின்னதாக இருக்கும் இந்த புத்தகம், ரொம்ப இருபது அத்தியாயம், ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் எல்லா அத்தியாயங்களுமே. இதை மொத்தமாக மூணு விஷயங்களாக பிரிக்கலாம். போர்ஷன் மூணு போர்ஷன்ஸாக பிரிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். முதல் போர்ஷன் அபவுட் வார், அதாவது போரை பற்றியது. போர் அப்படிங்கிறது அங்கே நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இந்த நடந்து முடிஞ்ச பிறகு இந்த பிரெஞ்சு மக்கள் என்ன செய்கிறாங்க, அதாவது பிரெஞ்சு படையினர் வந்து வெளியில் போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிரெஞ்சு படை வெளியில் போகிற அந்த பிரெஞ்சு படைக்கும் இப்போ அவங்க இப்போ ருஷ்யா கை மேலோங்கி இருக்கு இல்லைங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய, இந்த ரெண்டு படையினருக்கும் இருக்கக்கூடிய பர்சனல் வெஞ்சன்ஸ், இல்லை ஒரு நேர்மை, இல்லை ஒரு ஒற்றுமை, இல்லை ஒரு வெறுப்பு, இல்லை இந்த ருஷ்ய படைக்கு மட்டும் இருக்க சந்தோஷம், ஃப்ரெஞ்சு படைக்கு இருக்க துக்கம், இதை பற்றியெல்லாம் இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். அதை ஒரு சம்மரி மாதிரி எழுதுறாரு டால்ஸ்டாய். இது ஒன்று. இந்த போ இந்த வார், அதாவது இந்த போருக்குள்ளே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, குட்டுஜோவை பற்றின விஷயங்கள். கதையோடைய ஆரம்பத்துலேருந்து தலைமை சேனாதிபதி குட்டுஜோ தான். அவர் மேலே நிறையா பேருக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தது, நமக்கு ஏற்கனவே தெரியும். அவர் இதை பண்ணலை, இதை செய்யலை, இதை செஞ்சுருக்கலாம், இதை இப்படி பண்ணியிருக்கலான்னு நிறைய பேர் சொன்னாங்க. சக்கரவர்த்திக்கே கூட அவர் மேலே வந்து நிறைய கோபங்கள் இருக்குது. இப்போ இந்த குட்டுஜோ மேலே யாரெல்லாம் என்ன குற்றச்சாட்டுகள் வச்சாங்கன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். அதை மறுபடியும் சொல்கிறாரு. குட்டுஜோவுக்கு எந்த மாதிரியான இரக்க மனம் இருக்குது, அவர் எப்படிப்பட்ட ஒரு மனுஷர் அப்படிங்கிறத இன்னும் நமக்கு தெளிவாக சொல்கிறார். ஏன் அவ்வளோ தெளிவாக சொல்கிறாருன்னா, குட்டுஜோ நம்ம கதையிலிருந்து வெளியேறுகிறார், அதாவது அவருடைய வாழ்க்கையிலிருந்தும் வெளியேறுகிறார். அவருக்கு ஒரு பெரிய விருது கொடுக்குறாங்க. அந்த விருது கொடுத்ததுக்கு பிறகு அவருக்கு ஓய்வு கொடுக்கப்படுது. ஓய்வு என்பது அவரை பொறுத்த மட்டும் சும்மா இருக்கிற ஆள் கிடையாது இல்லைங்களா? அதனால் அவரால் அதை தாங்க முடியாமல் அவர் மரணத்தை தழுவுகிறார். இந்த மாதிரியாக குட்டுஜோவின் கதை முடிகிறது. இது போர் பற்றின portion. The second portion is about Moscow. Moscow அப்படிங்கிறது வந்து முழுக்க எரிஞ்சு போன ஒரு நகரமாயிடுச்சு. இப்போது அங்கேருந்து எல்லோரும் வெளில போனாங்க, அங்கே கொள்ளையடிக்கப்பட்டது, பிரெஞ்சு வீரர்கள் அதில் என்ன ஆட்டம் போட்டாங்க எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இந்த எரிந்து போன மாஸ்கோவிற்குள் மீண்டும் ருஷ்ய மக்கள் நுழைகின்றனர். அக்கம் பக்கத்தில் இருந்த கிராமத்தினர் தான் முதல்ல நுழையிறாங்க, விவசாயிகள் நுழையிறாங்க, தச்சர்கள் வராங்க. இப்படி எல்லாம் உள்ளே வர்றதை எதுக்கு வர்றாங்கன்னா, எல்லாம் அங்கேருந்து எடுத்தாச்சு இல்லையா, இப்போது எரிஞ்சு போச்சு, நிறைய எடுக்கவும் பட்டாச்சு, இருந்தாலும் மிச்சம் இருக்கும்ல, அதையெல்லாம் கொள்ளையடிக்கும் நோக்கத்தோடு மக்கள் உள்ளே நுழைகிறார்கள் அப்படின்னு எழுதுறார். அப்போ எல்லாரும் வண்டி வண்டியாக வந்து அள்ளிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய சிக்கல் வருது. ஒரு வீட்டில் இருக்கிறதெல்லாம் அந்தந்த வீட்டுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது சிலர் என்ன சொல்கிறாங்க, அது எப்படிங்க இந்த என் வீட்டில் இருக்க அதனால் எனக்கு தான் சொந்தம்னு சிலர் சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரெஞ்சு வீரர்கள் வந்தப்போ எல்லாத்தையும் குமிச்சு கொண்டு வந்து நல்ல பொருளெல்லாம் தேடி கொண்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வீட்டில் வச்சு அங்கே அவங்க வாழ்ந்ததுனால எல்லாரோட பொருளும் அங்கே இருக்குது, அது எப்படி அவங்களுக்கு சொந்தமாகும்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வருது. ஆனாலும் மீண்டும் மாஸ்கோ உயிர் பெறுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அரசு அதை ஒடுக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணுது. கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் மாஸ்கோவுக்கு உயிர் வருகிறது அப்படிங்கிறது செகண்ட் போர்ஷன். இப்போ மூணாவது போர்ஷன் வந்து போரும் வாழ்வும் புத்தகம் பேர். அப்போ வாழ்க்கையை சொல்லியாகணும், அதாவது அமைதியான ஒரு பக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பக்கத்தை சொல்லியாகணும். அதுதான் நட்டாஷா, பியர், மேரி, அந்த மூணு பேர் தான் அந்த கதையில் இருக்கிறாங்க. ஒன்று, நட்டாஷா ஆண்ட்ரூ இறந்த சோகத்தில், துக்கத்தில், வருத்தத்தில், வலியில் இருக்கிறாங்க. கூடவே மேரியும் இருக்கிறாங்க. அங்கே வேற பெட்டியாக வேற இறந்து போனனால நட்டாஷாவும் மேரியும் இங்கே தனியாக இருக்காங்க. இந்த மாஸ்கோவுக்குள்ளே பியரும் வந்து நுழைகிறார். பியர் வந்து முன்னாடி எப்படி இருந்தாருன்னு நமக்கு நல்லா தெரியும். ஒரு ஒரு காலகட்டத்திலையும் பியருடைய மனமாற்றங்களையும் மனக்குழப்பங்களையும் வாழ்க்கை மாற்றங்களையும் என்ன ஓட்டங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ பியரோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றது, அதாவது ஒன்று அவர் வ கஷ்டப்பட்ட காலம், ரெண்டாவது ஒரு பணக்காரனாக இருந்த காலம், மூணாவது கல்ட் குரூப்பில் இருந்த காலம், நாலாவது திருமணம் செய்து கொண்ட காலம், ஐந்தாவது அங்கிருந்து விலகிய காலம், ஆறாவது இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போருக்கே நேராக போனார், ஏழாவது போர் கைதியாக மாட்டினார், இப்போ எட்டாவது விடுதலைக்கு பிறகு பியர் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்குது அவருக்கு. இந்த மனநிலை எல்லா மனநிலையிலேருந்தும் வேறு மாதிரியான ஒரு மனநிலையாக இருக்குது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஏற்கனவே நம்ம பியருக்கு வந்து மேரி மேலே, சாரி நட்டாஷா மேலே ஒரு சின்ன பிரியம் இருந்ததுன்னு நம்ம வந்து அங்கங்கே அங்கங்கே சொல்லிகிட்டே வந்திருக்கிறார் இல்லைங்களா. இப்போது மேரியை பார்ப்பதற்காக, ஏன்னா மேரி வந்து அண்ணன் இறந்த துக்கத்தில் இருப்பாங்க, சகோதரர் போயிட்டார், ஆண்ட்ரூ இறந்துட்டாருன்னு. அப்போ மேரி போல்கான்ஸ்கியாவும் நட்டாஷா ரஸ்டோவும் ஒன்றா ரஸ்டோவாவும் ஒன்றா இருக்கிறாங்க. ஆனால் நட்டாஷா இருக்காங்கன்னு தெரியாமல் தான் பியர் அங்கே வர்றாரு. மேரிக்கு ஆறுதல் சொல்ல வர்றவர் நட்டாஷாவை பார்க்கிறார். பிறகு நட்டாஷாவுக்கும் பியருக்கும் இருந்த காதல் மீண்டும் அவருக்கு துளிர்க்குது. மற்ற விஷயங்கள்லாம் விட்டுட்டு அவர் நட்டாஷா மேலேயே பெரிய ஒரு அவருடைய எண்ணங்கள் எல்லாமே அது மேலே திரும்பிடுது. ஸோ நட்டாஷாவுக்கும் பியரின் மேலே அந்த பிரியம் இருப்பதை மேரி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் இனி இணைய போகிறாங்க. இனிமே வந்து ஆக்சுவலான இந்த கதையோட ஜோடி யாருன்னா பியரும் நட்டாஷாவும் தான் அப்படிங்கிற மாதிரியாக கதை முடிகிறது. இப்படி தான் வந்து மூன்று போர்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாம். ஸோ போரில் என்ன நடந்துச்சு, மாஸ்கோ எப்படி உயிர் பெறுது, மூன்றாவதாக வாழ்க்கையில் நட்டாஷா பியர் ஒன்று சேர்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறதோடைய செல்றதோட இந்த புத்தகம், அதாவது ப பகுதி மூன்று, பகுதி அல்லது பாகம் எப்படி வேணால் சொல்லலாம், பகுதி மூன்று புத்தகம் ஐந்து, அதாவது leo tolstoy எழுதின புத்தகம் பதினைந்து, இதோடைய சுருக்க உரை இதுதான். இன்னும் வந்து இரண்டு பின்னுரைகள் இருக்குது. ஒன்றில் பதினாறு அத்தியாயம் இருக்குது, இன்னொன்றில் பன்னெண்டு அத்தியாயம் இருக்குது. அதுவும் முடியும் பொழுது முழுமையாக நாம் இந்த புத்தகத்தை முடிச்சிருவோம். அடுத்து பின்னுரைகள் அத்தியாயங்களை கேட்கலாம். அதற்கு பிறகு பின்னுரைகளுக்கும் சுருக்க உரை கேட்கலாம். அதோடு நம்ம வந்து போரும் வாழ்வும் அல்லது போரும் அமைதியும் என்ற நாவலை நிறைவு செய்வோம். நிறைவு செய்யும் தேதி நெருங்கி கொண்டே இருக்கிறது. அடுத்த காணொளியில் சந்திப்போம். அன்பின் நன்றிகள்.